அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவ மன்னிப்பு கோருவதின் தலையாய துஆ. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் இந்த துவாவை பகலில் நேரத்தில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசி ஆவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலேயே மரணித்து விட்டால் அவனும் சொர்க்கவாசி ஆவான் என்று. அது என்ன துவான்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஹதிக மஸ்ததாத்து அஊது பிக மின் ஷர்ரி மா சனத்து அபூலக பி நியமத்திக அலைய வ அபூலக பிதம்பி ஃபகுஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் இன்ஷா அல்லாஹ் ஓதி வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.